ட்ரைனிங்கிற்காக அமெரிக்காவிற்கு பறக்கிறார் கலாம். இன்றைக்கும் அமெரிக்கா அப்படின்னா மக்களிடையே ஒரு ஒரு கிரேஸ் இருக்குது. அது மக்களிடையே ஒரு ஹீரோவாக தான் திகழ்கிறது அமெரிக்கா. என்னது யூஎஸில் வேலையா அப்படின்னு வியப்போடு கேட்பாங்க எல்லாரும். என் பிள்ளைங்கள்லாம் யூஎஸில் இருக்காங்க அப்படின்னு பெருமையாக சொல்லுவாங்க பெரிய பெரிய ஆட்கள் நிறைய பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கலாமுக்கு அந்த சான்ஸ்க்கு வந்தப்போ எப்படி இருக்கும், எல்லாருக்கும் மகிழ்ச்சி தானே. அமெரிக்காவில் வர்ஜீனியா மாகாணத்தில் நாசாவோட ஒரு ரீசர்ச் சென்டருக்கு இவர் முதல்ல போகிறார். அங்கே தான் அவருடைய வேலை ஆரம்பிக்குது. ட்ரைனிங் தானே, எல்ஆர்சி அப்படின்னு போகிறாங்க. அங்கே வந்து வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்புறம் எல்ஆர்சியிலேருந்து மேரிலேண்ட் அந்த இடத்துக்கு மாறுறார். அங்கே தான் வந்து என்னது பூ பூமியை சுற்று சுற்றும் செயற்கைக்கோள்கள் தயாரிப்பது, அதன் ப்ராக்டிக்கல் ஒர்க்கு ஆகியவற்றை கூர்ந்து கவனிக்கிறார் கலாம். இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கும்போதே ரொம்ப நேரத்தை வீணாக்காமல் வேலை செய்கிறார். நாசாவின் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்திற்கு எல்லாம் அடிப்படையானது எல்லாத்தையும் கவனமாக பார்க்குறார். அந்த இடத்துல கலாம் அந்த ஆராய்ச்சி சென்டரில் பார்க்கும்போது, ட்ரைனிங்கில் இருக்கார். அவர் பார்க்கும்போது அந்த ரிசப்ஷனில் ஒரு பெயிண்டிங் இருக்குது. அந்த பெயிண்டிங் வந்து அவருக்கு ஏதோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஒரு கவனத்தை இழுக்குது. அது என்னென்னா ராக்கெட்டுகள் பறக்குது. அந்த ராக்கெட்டுகள் பறக்கிற பின்னணியில் ஒரு போர்க்கள காட்சி. இது என்ன சண்டையில் வந்து வெள்ளைக்காரங்களா தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் பக்கத்தில் போய் பார்க்குறார். போனான்னா அருகேல் சென்று பார்க்கிறார் க கலாம். பார்த்தா திப்பு சுல்தானுக்கும் வெள்ளைக்காரங்களுக்கும் உள்ள சண்டை அது. ஆம், திப்பு சுல்தான் காலத்தில் அவர் ராக்கெட்டுகளை உபயோகித்து ச சண்டை சண்டை பிடிக்கும்போது உபயோகிக்கிறார். உபயோகிக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இன்னும் ரொம்ப சக்ஸஸ் ஆகலை. பிரான்ஸ் அவருக்கு ரொம்ப சிநேகமாக உதவி செய்யுது. அதில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அவர் முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் அதை உபயோகிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் திப்பு அதுக்கப்புறம் வீழ்ந்ததுமே அவரோட ராக்கெட்டுகள் எல்லாத்தையும் வெள்ளைக்காரங்க அள்ளிட்டு போயிட்டாங்க. முதல் முதல்ல ராக்கெட் ஆயுதங்களை உபயோகித்து சண்டையில் இறங்கினவர் திப்பு சுல்தான் தான். அவரை பற்றி நம்மகிட்ட எந்த பெயிண்டிங்கும் இல்லை. ஆனால் நாசாவில் அருமையான பெயிண்டிங் ஒன்று இருக்குது. அதை பார்த்து சந்தோஷப்படுறாரு கலாம். நான் அவர் திப்பு சுல்தானை ரொம்ப நினைக்கிறார். எவ்வளோ அருமையான வேலை செஞ்சார், அவரை வந்து நம்ம நினைக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கே வேலையெல்லாம் செஞ்சுட்டு ட்ரைனிங்லாம் பண்ண ப பண்ணி பார்த்துட்டு கூர்மையாக நல்லா கவனிச்சுட்டு நாட்டுக்கு திரும்புகிறார். நம்ம நாட்டிலையும் இனிமேல் ராக்கெட்டுகள் செஞ்சு பறக்க விடணும் அப்படின்ற ஆசையோடு தான் திரும்பி வர்றார். நாசாவில் தயாரிக்கப்பட்டது, நம்ம தயார் பண்ணல, நாசா தயாரிக்கப்பட்ட ஒரு ராக்கெட்டு பி பிரித்து தனியாக பாகங்களாக கொடுப்பாங்க. அப்படி இந்த அதை அசம்பிள் செய்கிறாங்க. அசம்பிள் செஞ்சு ஒரு ராக்கெட்டை ப பறக்க விட முயற்சி பண்ணுறாங்க. அதே இடத்துல தான் நம்ம தும்பால் ஒரு தேவாலயத்தில் தானே இவங்கள ஆஃபீஸ் இருக்குது, அந்த இடத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க. அதில் மேலே தூக்கி நிறுத்துறதுக்கு பெரிய இது இதெல்லாம் இல்லை, வசதி இல்லை இவங்களுக்கு. ஒரு லாரி இருக்குது, அப்புறம் கையாலே இயக்கிற ஒரு ஹைட்ராலிக் கிரெயின் இருக்குது. அதை வச்சு இழுத்து பிடிச்சி அந்த ஸ்டாண்டில் பொருத்துறதுக்கு எல்லோரும் சேர்ந்து பிடிச்சி தூக்கி ஏவுகலத்தில் அந்த ராக்கெட்டை பொருத்துறாங்க. ஆனால் பொருத்தி திட்டப்படி ராக்கெட்டை அனுப்பி அது ஒரு புள்ளி விவரமும் வந்துடுது, பறந்துருச்சு அப்படின்னு. அது இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுதான் முதல்ல இவங்க எல்லோரும் சேர்ந்து நாசாலேருந்து அனுப்புனதை பறக்க விட்டுருக்காங்க. அதுக்கு பேர் நைக் அப்பாக் அப்படின்னு வேறு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன செய்கிறாங்க, நம்ம நம்ம நாட்டிலேயே செஞ்சு பறக்க விடணும்னு வேலையில் இறங்குறதுக்கு ரெடியாகுறாங்க. இதுக்கு நடுவில் இவங்க ராக்கெட் பறக்க விட்ட மறுநாள் என்னமோ அமெரிக்காவில் இரு அப் அந்த சமயத்தில் அதிபராக இருந்த ஜான் கென்னடியை வந்து கொலை செஞ்சிட்டாங்க அப்படின்ற செய்தி வேறு வருது. அது எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இளைஞர்களுக்கு வந்து அவர் ரொம்ப ரொம்ப பிடித்தமானவர் கென்னடி, ஜான் கென்னடின்றவர். ஜாக்குலின்னு ஒரு அழகிய கல்யாணம் பண்ணவர். அதில் இறந்தது எல்லாருக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது. அவர் கென்னடி என்னெல்லாம் வேலை செஞ்சார் அப்படின்னு அதையும் வந்து இதில் என்னது அக்கினி சிறகுகளில் பகிர்ந்துக்கிறாரு நம்ம kalam. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, இந்த திட்டங்கள்லாம் அடுத்த திட்டங்கள்லாம் வர்றதுக்கு பேராசிரியர் விக்ரம் சாராபாய் அவர் வர்றாரு. எல்லாரோடையும் சேர்ந்து யோசனை ஆலோசனை பண்ண. இனி அடுத்த கட்டத்தில் வந்து விக்ரம் சாராபாய் கூட சேர்ந்து வேலை செய்ய போகிறாரு. அவரை பற்றி ரொம்ப ஆசையாக எழுதுகிறாரு kalam. அதை நான் அடுத்த இதில் பார்ப்போம்.